உலகை கலக்கிய முதல் டைம்டிராவலர். முனிவர்னதும் தாடி கமண்டலத்தோட கூடிய நிலை தான் நமக்கு நினைவுக்கு வரும். ஆனால் நாரதர் இதிலிருந்து முற்றிலும் மாறுபட்டவராக இருந்தார். க்ளீன் சேவ் செஞ்சுட்டு ஹாயாக வலம் வருவார். தவம்னா அமர்ந்து கண்மூடிய நிலையில தான் புரோட்டோக்கால் இருக்க, போங்கப்பா இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராதுன்னு மாற்றுப்பாதை அமைச்சு கொண்டவர் தான் இவர். நாராயண துதியை உச்சரிக்கிறதும் இறை நினைப்பும் தான் தவம்னு புது ஃபார்முலாவை உருவாக்கிக்கிட்டார். இவரோட கலகமும் வீணை மீட்டியபடி வலம் வர்ற தன்மையும் அந்த காலத்திலேயே இவருக்கு ஏகப்பட்ட லைக்ஸ்களை அள்ளி தந்திருக்கு. முற்பிறவில கந்தர்வனாக பிறந்த இவர் ஒரு சாபத்தால அடுத்த பிறவியில முனிவரோட வீட்டில் பிறந்தார். விஷ்ணு புராணத்தை படித்து அவரோட ஆசீர்வாதத்தை பெற்றார். இதனால இவர் நினைக்கும் போதெல்லாம் விஷ்ணுவோட தரிசனத்தை பெற தன்மை இவருக்கு கிடைச்சது. கந்தர்வ குலத்துல பிறந்து ரிஷியானதுனால இவரை தேவ ரிஷின்னும் அழைச்சாங்க. மனித குலத்திலோட முதல் டைம்டிராவலர் இவர்தான். இவருக்கு 3 லோகத்துக்கும் பயணிக்கும் திறன் இருந்தது. டஸ்ஸுன்னு ஒரு இடத்துல மறைஞ்சு டஸ்ஸுன்னு வேற ஒரு இடத்துல தோன்றும் ஒளிவேக மிஞ்சி. சரியான கலகமுனி. போகும் இடம்லாம் ஏதாவது சம்பவத்தை செஞ்சுட்டே இருக்கனால இவரை கண்டாலே பலருக்கும் தூக்கி வாரி போடும். இப்போ எதுக்கு இவர் வந்திருக்கிறாரு, சரியான கலகமூட்டி அப்படின்னு உள்ளுக்குள்ள திட்டினாலும் அதை மறைச்சிட்டு, வா திரிலோக சஞ்சாரி, இந்தா ஆப்பிள் சாப்பிடுன்னு வெறுப்பாகவே வரவேற்ப. ஒரு முறை தட்சனின் புதல்வர்கள் எல்லாம் நாரதர் துறவரத்துக்கு மாத்திட்டார். பல மாதங்கள் கழிச்சு வீடு திரும்பிய தட்சனுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. காரணம், வீடெங்கும் நாராயண துதி, பஜனை மடமாவே மாறி இருந்தது இல்லம். டென்ஷனான தட்சன் நாரதரை, உன்னால எங்கும் நிரந்தரமா தங்கவே முடியாது, ஊர் சுத்தியாவே திரி அப்படின்னு சபிச்சிட்டாரு. ஆனா நாரதரோ சாபம் கூட கொடுக்க தெரியாத கைப்புள்ளையாவே இருக்கிய தட்சா, ஊர் சுத்துறது சாபம் இல்லை வரம்னு தன்னோட வீணைய டொயங் டொயங்னு மீட்டிட்டு ஊர் சுத்த கிளம்பிட்டாரு. செல்லும் இடமெல்லாம் கலகம் ஏற்பட்டனால இவரை பார்த்தாலே பலரும் அலறி அடிச்சு ஓடுனாங்க. ஆனா ஆரம்பம் ரணகலமா இருந்தாலும் ஃபினிஷிங் என்னவோ சுபமாக தான் இருந்தது. இதுக்காக ஒரு கதைக்குள்ள போவோம்.
இரணியன்கிற அசுரன் தான் பெற்ற சாகாவரத்தால ஈரோயில் உலகத்தையும் ஆட்சி புரிந்து வந்தான். இந்த முறையில தான் என்ன ஒருவர் கொல்ல முடியும்னு ஒரு குயர் நோட்டு அளவுக்கு பிரம்மாட்ட கட்டுப்பாடுகளை விதிச்சிருந்தான். பிரம்மா அதை பிரிச்சு பார்த்தாரு. அவருக்கு தூக்கி வாரி போட்டது. அந்த அளவுக்கு விதிமுறைகள் வரிசை கட்டி நின்றன. அதிர்ச்சியில அவரோட 4 முகங்களும் நாலாபுறமும் சுழன்றன. இந்த விதிமுறைக்கு ஏற்றபடி இரணியனை கொல்றதுங்கிறது பெரும் சிரமந்தான். என்ன செய்யறது? வரம் தருவது போல எவ்வளவு நேரம்தான் கையை உயர்த்தியபடியே இருப்பதுன்னு நான்முகன் குழம்பிட்டார். அதுக்குள்ள இரணியன் நச்சரிக்க தொடங்கிட்டான். வரம் தர்றேன், ஆனா சமத்தா இருக்கணும் இரணியான்னு சொல்லிட்டு வரம் தந்தோம் என்றார். வரம் வாங்கிய குஷியில இரணியனும் வரம் தந்த சாமிக்கு பதமான லாலி, ராஜாதிராஜனுக்கு இதமான லாலின்னு ஒரு பல்லவியை எடுத்து விட்டான். அவனோட கொடூர குரலால மிரண்டு போன பிரம்மா ஓட்டம் பிடிச்சார். இரணியிடம் இருந்த மிச்சம் இருந்த நற்குணங்களோ அதை விட ஓட்டம் பிடித்தன. விளைவு, நான் தான் கடவுள், என்னை வணங்குங்க, ஓம் நமோ இரண்யாய நமக, இதுதான் இங்கு ஒழிக்கணும்னு கட்டளையிட்டான். ஒரு கட்டத்துல இவனோட அட்ராசிட்டியை தாங்க முடியாத மக்கள் இவனை எப்படியாவது கொல்லுங்க, இவனோட அலப்பறை தாங்க முடியலைன்னு அலறுனாங்க. அப்பதான் நாரதரோட ஞாபகம் பலருக்கும் வந்தது. இதை சொன்னபோது நாரதர் முகத்தை திருப்பிக்கிட்டார். ஆளை விடுங்கப்பா, ஏற்கனவே என்னை கலகக்காரன்னு சொல்றீங்க, இப்போ மட்டும் என்னை ஏன் அழைக்கிறீங்கன்னு செல்லமாக கடிஞ்சுக்கிட்டார். இரணியனோட கதை முடிவதற்கு நீங்க தான் தூண்டுகோலா இருப்பீங்கன்னு ஏற்கனவே எழுதப்பட்ட விதி, இதை பலரும் அறிவர்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்தினாங்க. இரண்யனோட மகன் பிரகலாதனை வச்சு களமாட நாரதர் தீர்மானிச்சார். இதுக்காக பிரகலாதன் கருவுல இருக்கும்போதே நாராயண நாமத்தை போதிச்சார். பிரகலாதன் பிறந்து வளர்ந்ததும் எப்போதும் ஓம் நமோ நாராயண நமகான்னு சொல்லிக்கிட்டே திரிய இரணியனுக்கு காதுல கத்திய விட்டு ஆட்டினது போல இருந்தது. மவனே, அது என் எதிரியோட பேருடா, இது எங்க என் பேரை சொல்லு செல்லம் அப்படின்னு கெஞ்ச ம்ஹும் மாட்டேன்னு அடம்பிடிச்சான் பிரகலாதன். ஒரு கட்டத்துல என்னை விட பெரியவனா நாராயணன் எங்க இருக்கான் காட்டு என்ன கதையை தூக்க பிரகலாதனும் ஒவ்வொரு தூணாக காட்ட ஒவ்வொன்றையும் பிளந்து தள்ளிக்கிட்டே வந்தான் இரணியன். பகல் முடிஞ்சு மாலை பொழுதானது. டயர்டான இரணியன், மகனே, இருக்கிறது இன்னும் ஒரே தூண் தான், இதுல நாராயணன் வரலன்னா உன் தலை தான் அடுத்து செதறும்னு ஆக்ரோஷமா அந்த தூணை பொளந்து தள்ளுனான். அதிலிருந்து நரசிம்ம அவதாரம் வெளிப்பட்டுச்சு.
ஒரு கயிறு நோட்டு விதிமுறைகள்லாம் அவருக்கு ஞாபகம் வந்தது. அதனால மனிதனும் இல்லாம மிருகமும் இல்லாத தோற்றத்துல, இரவும் பகலும் அல்லாத சந்தியா காலத்துல, வீட்டுக்கு உள்ளேயும் இல்லாம வெளியேயும் இல்லாம வாசப்படியில் அமர்ந்து பூமியில் இரணியனின் உடல் படாமல் தன் மடியில் கிடத்தினார். பின்பு எவ்வித ஆயுதமும் இல்லாம விரல் நகங்களாலேயே அவன் மார்பை பிளந்து அவனுடைய குருதியை ஒரு சொட்டு கூட கீழே விடாம உறிஞ்சி குடலை தனக்கே மாலையாக்கிட்டு இரணியனை வதம் செய்தார் நரசிம்மர். ஆனா இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி இந்த குறும்பு முனி அவர் பாட்டுக்கு ஏதோ ஒரு லோகத்துல வீணை மீட்டுக்கிட்டு இருந்தார்.